விஜயும் காவேரியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் லைஃப் லாங்காக சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல, நீங்கள் மறந்துட்டீங்களா, இன்னும் தூங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகணுமா, காவேரிக்கு வேற என்ன சொல்ல போறாங்கன்னே தெரியலையே, ஏன்னா அதை நினைச்சாவே கஷ்டமா இருக்கே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, சரி காவேரி இதோ நான் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன், நீ போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். விஜய் வந்து குளிச்சுட்டு வெளியில வரும்போது சாமி கிட்ட போயிட்டு நின்று வேண்டிட்டு இருக்காங்க. கடவுளே, இன்னைக்கு நாங்க செக்கப்க்கு போறோம், என்னோட குழந்தைக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். விஜய் வந்து கண் கலங்கிக்கிட்டே சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கும் போது காவேரி போயிட்டு, ஏங்க இன்னமாங்க ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, நான் ரொம்ப நேரமா உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துகிட்டு, காவேரி நீ போயிட்டு சாப்பிடுன்னு சொன்னல. இல்லைங்க, உங்களை விட்டுட்டு என்னால சாப்பிட்றதுக்கு மனசு வரல, அதனால நீங்க வருவீங்கன்றதுக்காக தான் நானுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜய் அங்க இருந்து வந்துட்டு, சரி வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிட்டு போறாங்க. சாரதா வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக போறீங்களா, சரி போங்க, நானுமே உங்களோட வரலான்னு ஒரு முடிவுல இருக்கேன். ஏன் காவேரி, நான் இன்ன வரைக்கும் உன் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததே இல்லைல்ல, அதனால நானுமே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதும் கங்கா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே, இந்த அம்மா வந்து நம்மளோட ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்கன்னு பார்த்தா காவேரியோட போறேன்னு சொல்றாங்களா, நேத்து ஃபுல்லா என்னோட குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுவோன்னு சொல்லிட்டு அவ்வளோ புலம்பிட்டு இருந்தேன், இப்பயும் அம்மா வந்து காவேரியோட போறேன்னு தானே சொல்றாங்க. ச்சே, காவேரி மட்டும் இந்த டைம்ல கன்சீவா இல்லை அப்படின்னா அம்மா வந்து என்னை எப்படி கவனிச்சிட்டு இருந்திருப்பாங்க. சாரதா வந்து, ஏ கங்கா நீங்க சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்புங்க, நாங்களும் வந்து காவேரியோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக்கப்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. காவேரி இருந்துட்டு, அக்கா ரெண்டு பேருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்க்கு தானக்கா போறோம், நீ தனியா நான் தனியா போனா அது நல்லாவா இருக்கு, அதனால ரெண்டு பேருமே ஒன்னாவே போலாமே. குமரன் இருந்துகிட்டு, ஆமா கங்கா வா, நம்ம எல்லாரும் ஒன்னா ஆட்டோலயே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கங்கா இது கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, கொஞ்சம் கம்மனு இருங்க, இப்ப எதுக்கு நீங்க தேவையில்லாம இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் கங்கா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தானே போறோம், அதானே காவேரியும் சொல்றா, வா நம்ம எல்லாரும் ஒன்னா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கங்காவுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம, சரி இவங்க தான் இத்தனை தடவை கூப்பிடுறாங்களே, எல்லாரும் ஒன்னாவே போயிட்டு வரலாம். காவேரி எல்லாருமே ஒன்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறாங்க. அங்க டாக்டர்கிட்ட பார்த்ததுக்கு அப்புறம் டாக்டர் வந்து கங்காவை ஃபர்ஸ்ட் உள்ள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் எல்லாம் எடுத்து பாக்குறாங்க. கங்கா வந்து ஸ்கேன் எல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே பதட்டத்துல இருக்காங்க. டாக்டர் இருந்துகிட்டு, வாங்க கங்கா நான் என்னங்கிறது சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. டாக்டர், என்னோட பேபிக்கு எப்படி இருக்குங்க டாக்டர், எல்லாமே நல்லா இருக்கா? நான் ரொம்பவே வந்து பயந்துட்டு இருந்தேன், நாங்க ரெண்டு பேரும் சொந்தத்திலேயே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதனால பேபிக்கு ஏதாவது இஷ்யூஸ் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப்ல பார்த்தேன்னா அதனால எனக்கு ரொம்பவே கஷ்டமா போச்சு. பேபிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, எல்லாமே நல்லா இருக்கு, நீங்க நார்மலா இருங்க, இப்போதைக்கு எந்த ஒரு டென்ஷனும் ஆகாம சந்தோஷமா உங்க லைஃபை கொண்டுட்டு போங்க, அது போதும். குமரன் வந்து இதை கேட்டுட்டு, அதை நல்லா சொன்னீங்க டாக்டர், இவ இப்பதான் தேவையில்லாம அதிகமா டென்ஷன் ஆகிட்டு இருக்கா, நானும் இது எப்படியாவது சரிப்படுத்தணும்னு நினைச்சிட்டு தான் கம்முன்னு போயிட்டு இருக்கேன், இருந்தாலும் அவ ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க டாக்டர். டாக்டர் இருந்துகிட்டு, இங்க பாருங்க கங்கா, நீங்க இந்த மாதிரி டைம்ல வந்து டென்ஷனே ஆகக்கூடாது, அப்புறம் பேபிக்கு தான் ஏதாவது ஒன்று ஆகும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கங்கா இதை கேட்டுட்டு, ஐயோ இப்படி வேற ஒன்று இருக்கா, அப்போ இதுக்கு மேல டென்ஷனே ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. காவேரிக்கு வந்து ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. விஜயும் சாரதாவும் இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன தம்பி இவ்வளோ நேரமாயி காவேரி இன்னும் வெளியில வரவே இல்லையே, டாக்டர் வேற என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே பயத்துல இருக்காங்க. காவேரிக்கு ஸ்கேன் எல்லாம் எடுத்துட்டு வெளியில வராங்க. டாக்டர் இருந்துகிட்டு, நான் காவேரிக்கு ஸ்கேன் எல்லாம் பண்ணி பார்த்தேன், எல்லாமே நார்மலா தான் இருக்கு, இருந்தாலும் இன்னொரு ஸ்கேன் வந்து காவேரிக்கு எடுத்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க டாக்டர் சொல்றீங்க, எதனால இப்படி ஒரு ஸ்கேன் திருப்பி எடுக்கணுன்ற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொன்னதுனால டாக்டர் இருந்துகிட்டு, காவேரிக்கு வந்து அம்மா போட்டிருந்துச்சு இல்லையா, அதனால இந்த ஸ்கேன் கண்டிப்பா எடுத்தே ஆகணும். டாக்டர் இருந்துகிட்டு, நான் சில டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுக்குறேன், அதெல்லாம் கரெக்டா போட சொல்லுங்க, இன்னும் 2 நாள் கழிச்சு நீங்க அந்த ஸ்கேனை எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சாரதா இருந்துகிட்டு, தம்பி என்ன தம்பி இப்படி சொல்லிட்டாங்க, நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன், நல்லபடியா ஆகும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன், ஆனா இவங்களும் அந்த மாதிரி தானே சொல்றாங்க, சரி எனக்கு மனசு சரியில்லை, அப்படியே போற வழியில கோயிலுக்கு போயிட்டு போலாமா அத்தை? சரிங்க அத்தை, எதுவா இருந்தாலும் காவேரிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாதுங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குங்க அத்தை, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்க இருந்து கோயிலுக்கு போறாங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே நம்ம பேபி எப்படியோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்பாடா இப்பதான் நம்மளுக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த அம்மா வந்து எதுக்கு தேவையில்லாம இப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏன் காவேரிக்கு இன்னொரு ஸ்கேன் பண்ணுங்கிறதுனால அம்மாக்கு டென்ஷனா இருக்கோ, அதனாலதான் கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு எல்லாருமே வந்து கோயிலுக்கு ரீச் ஆயிடுறாங்க. விஜய் வந்து சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, சாமி என்னோட பேபிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நார்மலா இருக்குன்னு டாக்டர் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்ணிட்டு, சொல்லுங்க தாத்தா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்பா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உனக்கு பாட்டி கால் பண்ணியும் நீ என்னை வந்து பாப்பன்னு நான் நினைச்சேன் தாத்தா, நானுமே வந்து உங்களை வந்து பார்க்கணும்னு நினைச்சிட்டு தான் ரொம்பவே ஃபீல் பண்ணி காவேரி கிட்டேயும் சொல்லிட்டு இருந்தேன். காவேரியுமே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா, நீங்க போயிட்டு தாத்தா வேணா பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தாங்க தாத்தா எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வரலைங்க தாத்தா, இப்போ நான் கோயில தான் இருக்கேன். காவேரிக்கு ஒரு ஸ்கேன் பண்ணாங்களா, அதையும் பார்த்துட்டு இன்னும் 2 நாள் கழிச்சு இன்னொரு ஸ்கேன் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே பயமா இருக்குங்க தாத்தா. தாத்தா இருந்துகிட்டு, இங்க பாருப்பா விஜய், நீ அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது, எதுவா இருந்தாலும் தைரியமா இருக்கணும் சரியா, நானும் பாட்டியும் காவேரி பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாருமே வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் விஜய் வந்து ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. காவேரி போயிட்டு, ஏங்க டாக்டர்கிட்ட போனதுல இருந்து நீங்க ரொம்பவே சோகமா இருக்கீங்களே, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னங்க சொன்னாங்க? இன்னும் 2 நாள் கழிச்சு ஸ்கேனுக்கு தானங்க வர சொல்லியிருந்தாங்க, அதுக்கு ஏங்க நீங்க தேவையில்லாம இப்படி டென்ஷன்ல இருக்கீங்க? இல்ல காவேரி, உனக்கு அம்மா வேற வந்துச்சுல்ல, அதனால தானே இன்னொரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, எனக்கு அது நினைச்சாவே பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவேரி இருந்துகிட்டு, ஏங்க நீங்க எதுக்காகவும் பயப்படாதீங்க, நானே வந்து தைரியமா இருக்கேன், என்னோட பேபிக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நான் எந்த அளவுக்கு ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அப்பெல்லாம் என்னோட பேபிக்கு ஒன்றும் ஆகலைல்ல, என்னோட குழந்தை பாருங்க என்ன மாதிரி தைரியமா வருவா, அதை தாங்க நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜய் வந்துட்டு, இருந்தாலும் காவேரி ஓகே தான், ஆனாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உள்ள வாங்க பாட்டி, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா உங்களுக்கு பிபிலாம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு பாட்டி எனக்கு கால் பண்ணாங்க, இப்போ உங்க உடம்பு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. பாட்டி வந்து காவேரி கிட்ட, என்னோட பேரனோ பேத்தியோ நல்லபடியா நீ பெத்து கொடுத்தனா போதும், நாங்க எதுக்காக தெரியுமா வந்தோம், உனக்கு இப்படியே விட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நாங்க வளைகாப்பு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்க அம்மா கிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தோம். ஏன் சாரதா நாள் என்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அந்த நாளிலேயே வந்து வளைகாப்பு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சாரதாவும் காவேரியும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே என்னோட குழந்தைக்கு வேற என்ன ஆகும்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருக்கேன், இவங்க வேற வந்து வளைகாப்பு வைக்கணுமா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களே, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. சாரதா இருந்துகிட்டு, தாத்தாவும் பாட்டியும் சொல்றது கரெக்டு தான், நம்ம வளைகாப்பு வைக்கணும்ல, அதை பத்தி யோசிக்கவே இல்லை, இருக்கிற பிரச்சனை பத்தியே யோசிச்சு இந்த வேலையெல்லாம் விட்டுட்டோம் பாத்தியா, இதுக்கு தான் பெரியவங்க வேணுங்கிறது. காவேரி போயிட்டு விஜய் கிட்ட, ஏங்க வளைகாப்பு வைக்கணும்னு எனக்கு ரொம்பவே ஆசைப்பட்டேன், நானுமே அக்காவும் வந்து 2 பேருமே மாசமா இருக்கோம், இந்த மாதிரி டைம்ல 2 பேர்த்துக்கும் ஒன்னா வச்சா எப்படி இருக்கும், இந்த நாளுக்காக தாங்க நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். காவேரியோட குழந்தைக்கு டாக்டர் வந்து என்ன சொல்ல போறாங்கங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.